அன்பு நேயர்களே வணக்கம். ராமராஜ்யம் அது அற்புதமான ராஜ்யம், சாம்ராஜ்யம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு ஒரு தேவைக்கும் ஒரு சில விஷயங்கள் ஆன்மீகத்தில் சொல்லப்படுகின்றன. அதாவது பதவி வேணும்னா என்ன பண்றது, பட்டம் வேணும்னா என்ன பண்றது, செல்வம் வேண்டுமென்றால் என்ன பண்றது, அதெல்லாம் அந்த சாம்ராஜ்ய பதவி வேணும், ஒரு பெரிய அரசியல் ஆளுமை வேண்டும் அப்படி என்று சொன்னால் ராம் ராமராஜ்யம், அதாவது ராமனை வணங்க வேண்டும். ஒரு சாம்ராஜ்ய பதவி வேண்டும் என்று சொன்னால் ராமனை வணங்க வேண்டும். காரணம், அவனே ஒரு சாம்ராஜ்யம். என்ன சாம்ராஜ்யம்? பக்தி சாம்ராஜ்யம். தியாகராஜ சுவாமி ரொம்ப அழகா சொல்லுவார், ராம பக்தி சாம்ராஜ்யம்னு சொல்வார். ராம பக்தி சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்வார். காரணம், அவன் எல்லாருக்கும் வந்து அந்த பட்டாபிஷேகம் செய்து வைத்தவன். நம்ம நினைக்கிறோம் ராமருடைய பட்டாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி ராமருடைய பட்டாபிஷேகம் ஆரம்பத்துல நடக்கல, எல்லாம் தேதியெல்லாம் குறிச்சாங்க, நாளைக்கு பட்டாபிஷேகம் சொல்லி அவன் சங்கல்பம் எல்லாம் பண்ணிக்கிட்டு விரதங்கள் எல்லாம் இருந்து அடுத்த நாள் என்னென்ன பண்ணுமோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனா அந்த ராமனுக்கே அப்படியே எல்லாம் தலைக்கீழா மாறிடுச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதாவது பட்டாபிஷேகம் இல்லை, அரசாட்சி இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, சரி ஏதோ இருந்துட்டு போயிடலாம். ஆனா நீ என்ன பண்ணணும்? ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழ் இரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழிவம் காணம் நண்ணி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டில் வா. இங்கே இங்கே இருக்காத, கண்ணுக்கிட்டே இருக்காத, இந்த அயோத்தியிலே இருக்காத. எப்படி இப்ப சொல்றான்? நீங்க அயோத்தியில ராமருடைய கோயில் இருக்கு. ஆனா கைகை என்ன சொல்றா? இந்த அயோத்தியில இருக்காது. காரணம், ஒன்று கிடைக்காமல் இருந்து பின்னாடி கிடைக்கும் பொழுதுதான் அதனுடைய மகத்துவம் தெரியும். அந்த மக்களுக்கு ராமர் இல்லையே என்கிற மனக்குறை மனக்குறை அழுத்தி அழுத்தி பின்னாடி வருகின்ற பொழுது பல்லாயிரம் ஆண்டுகள் அற்புதமாக ஆண்டான் ராமர். நமக்கு இல்லாமல் போய்விட்டானே, ஒன்று கிடைக்காமல் போகும்போதுதான் அதை பற்றிய ஒரு தேடல், அதை பற்றிய ஒரு ஆர்வம், அதை பற்றிய ஒரு ஆசை எல்லாம் அதிகமா இருக்கும். அது அது டக்குன்னு கிடைச்சிட்டா ரொம்ப ஈஸியா போயிடும். ஆனா அவன் என்ன பண்றான்? எல்லாருக்கும் பட்டாபிஷேகம் செய்து விட்டு பிறகுதான் தான் பட்டாபிஷேகம் செய்து கொள்ளுகின்றான். வந்து சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த குகப்பெருமாளுக்கு இந்த காட்டையெல்லாம் நல்ல முறையில ஆள வேண்டும், உன்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்டேன் என்கிறார். அவன் உயிருக்கு பயந்து வந்தவன் சுக்ரீவன். சுக்ரீவன் உயிர் பழைச்சா போறோம், நமக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தவன்.
ஆனா வாலியை தொலைத்து கட்டி இவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அந்த நேரத்துல மனைவியை இழந்த நிலையிலே இருக்கின்றான். உடனே என்ன தெரியுமா சொல்றான்? அதுதான் ராமனுடைய அந்த குணத்தினுடைய ஏற்றம். அப்பா, நீ ரொம்ப நாள் உன்னுடைய மனைவியை நீ பிரிஞ்சு இருக்கிற, நிறைய சரியான சாப்பாடு கூட கிடையாது, உதைக்கு பயந்து ஊர் ஊரா திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, இன்னைக்கு உனக்கு அரசாட்சி கிடைத்து விட்டது. இவ்வளவு நாள் பட்டினி கிடந்திருக்கிற, இவ்வளவு நாள் நீ மனைவியுடன் இணைந்து வாழாமலே போய்விட்டாய். இப்பொழுது நீ போ, போய் உன்னுடைய ராஜ்யத்தை நன்றாக ஆண்டுகொள். மழைக்காலமாக இருக்கிறது, ஒரு ரெண்டு மூணு மாசம் நல்லா நீ நிம் மன நிம்மதியோட நீ ஆட்சி பண்ணு, உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக்கொள். எப்போ தன்னுடைய மனைவி உடனே போகணும்னு சொல்லல அவன். அப்போ அவன் நல்ல முறையில வாழ்றான் என்கிற சந்தோஷம் ராமனுக்கு இருந்ததா. சரி, அங்க விபீஷணன் அவன் என்ன பண்றான்? கட்டின துணியோட வந்து நிக்கிறான். கட்டின துணியோட வந்து நிக்கிறான். நின்று என்ன ராமனிடத்துல அழைச்சிட்டு போங்கன்னுட்டு வானிலே நிற்கிறான். அங்க பாத்தீங்கன்னா அவனை சேர்த்துக்க கூடாதுன்னுட்டு ஆயிரம் பிரச்சனை. ஐயோ, இவன் கடைசி நேரத்துல வந்தவன், அண்ணனை விட்டுட்டு வந்தவன், ஆபத்துல வந்தவன், இப்படி எல்லாம் சொல்லி அவனை எப்படியாவது தள்ளி விட்டு விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ரொம்ப அழகா ராமன் சொல்றான், இவன் என்ன, இவன் அண்ணன் ராவணனே வந்தாலும் சேர்த்துக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். எப்படி? இவன் கிடையாது, இவன் அண்ணனே வந்தாலும் கூட அவனை சேர்த்துக்கொள், என்னை தேடி வந்தவனை நான் எதற்கு விலக்க வேண்டும்? அவனிடத்துல ஆயிரம் தோஷங்கள் இருக்கணும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏய், நீ சரியில்லை, நீ சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, எதுதான் சரியா இருக்கும்? சரியில்லாத பல விஷயம் நம்ம கிட்டே இருக்கும்போது நம்ம கிட்ட வந்து சேர்றவங்க கிட்ட மட்டும் எப்படி எல்லாம் சரியா இருக்கும்? ஆனா அவங்கிட்ட தோஷங்களை நீக்கிவிட்டு குணங்களை ஏற்றுக்கொள். குணதோஷங்கள் கலந்தவன் தான் மனிதன். அதனால அவன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவன் ஒரு நண்பனை போல ஒரு உறவை போல என்னை தேடி வந்தவனாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். மித்ரபாவேன அருமையான ஸ்லோகம், வால்மீகியினுடைய ஸ்லோகம். அப்ப எல்லாருக்கும் பட்ட அப்ப என்ன சொல்றாரு தெரியுமா? தானே பட்டாபிஷேகம் செய்து கொண்டது போல மகிழ்ந்தான். யாருக்கு? விபீஷணனுக்கு. விபீஷணனுக்கு என்ன ராஜ்யம் கூட கிடைக்கல. லட்சுமணன் அனுப்பி போய் அந்த கடல் நீரை கொண்டு வா என்று சொல்லி வந்து சேர்ந்த உடனே பட்டாபிஷேகம் பண்றான். அப்புறம் எல்லாம் ஜெயிச்சு மகுடாபிஷேகம் பண்ணணும். அப்புறம் கூட தான் அயோத்தி திரும்புவதற்கு முன்னாலே அந்த வீடணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து விட்டு பிறகுதான் அயோத்திக்கு வந்து அவன் பட்டாபிஷேகம் செய்து கொள்ளுகின்றான். ஒரு நல்லவன் என்ன பண்ணுவான்? எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு கடைசியில தான் சாப்பிடுவான். சில பேர் தனக்கு எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கி பேர் பத்தாம் போயிட்டா என்ன பண்றதுன்னுட்டு. அப்படி கிடையாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்த பிறகு தனக்கு கிடைக்க வேண்டும். அதுவும் மற்றவர்களுடைய வற்புறுத்தலுக்காக, மற்றவர்களுடைய வற்புறுத்தலுக்காக இல்லையா? அடுத்தது அவன் ஒரு ரோல் மாடலா இருந்து காமிக்கணும்னு நினைக்கிறான். எப்படி அரசாட்சி பண்றது? அவன் அகில உலகம் எல்லாம் ஆளுகின்றவன், அண்டாதி அண்டங்களுக்கு தலைவன். அவன் எதுக்கு ஒரு ராஜ்யத்தை ஆளணும்?
பகவான் எல்லா அண்டங்களையும் படைப்பவன், உலகம் யாவையும் தாம்புலாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகலா விளையாட்டுடையார் தலைவர் இல்லையா? அவன் எதுக்கு ஒரு சாதாரண ராஜ்யத்தை ஆளணும்னு சொன்னா, டேய் இப்படிதான்டா ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்ட்டு மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காக ஒரு ரோல் மாடல். அதனால்தான் தானே நடந்து காட்டினான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட விஷயம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, கடைசியில பட்டாபிஷேக காட்சி. நம்ம ராமனை நினைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம முக்கியமா நினைக்க வேண்டியது யாரு தெரியுமா? மூன்று பேரை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒண்ணு கருடன், இன்னொன்னு ஆதிசேஷன், இன்னொன்னு அனுமன். ஆதிசேஷன் அவன் கூடவே இருந்தவன். யாரு? லக்ஷ்மணன், இளைய பெருமாள். ஆதிசேஷ அம்சம். ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவில அடிமை செய்தவன். கருடன் கடைசி நேரத்துல வந்து நாகபாசத்தாலே கட்டுண்டு கிடந்த போது மேலே பறக்கிற அந்த நாகபாசங்கள் எல்லாம் விலகி விடுகின்றன. கருடன் நேரடியா வரலையே தவிர அவன் மறைமுகமாக துணை புரிகிறான். அனுமன் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் சுக்ரீவனிடத்திலே மந்திரியாக இருந்தவன். பாக்கி எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருந்ததுங்க. இப்ப சுக்ரீவனுக்கு தன்னுடைய மனைவி, இழந்த மனைவியை பெற வேண்டும், ராஜ்யத்தை பெற வேண்டும். விபீஷணனுக்கு தன்னுடைய உயிருக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், பிறகு ராஜ்யத்தை பெற வேண்டும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் உண்டு. ஆனால் அனுமனுக்கு அதெல்லாம் கிடையாது. தொண்டே செய்து தொழுமின், ராமனுடைய நாமத்தை ஜபிக்க வேண்டும், ராமனை தான் தாங்க வேண்டும், அந்த வலிமையை ராமன் தனக்கு தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அதனால்தான் கம்பன் ரொம்ப நுட்பமா எழுதுனா, இந்த ராமர் பட்டாபிஷேகத்தை மட்டும் நம்ம மனசுல நினைச்சுக்கணும். அரியணை அரியணை, நல்லா பாருங்க, அரியணை அனுமன் தாங்க. அந்த அரியணைக்கு மேலதான் ராமன் இருக்கிறான். அப்ப ராமனையே இவர் தாங்குகிறார் என்றால் எப்படி தாங்குகிறார்? அன்பினால் தாங்குகின்றார். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த இருவரும் கவரி பற்ற என்ன பண்றான்? இருவரும் பரதன் வெண் குடை கவிக்க விரை செறி கமலத்தாள் சேர் வெண்ணை நல்லூர் சடையன் தங்கள் முன்னோர் மரபுடோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. எப்படி? அரியணை அனுமன் தாங்க. அப்ப மேல இருக்கிற ராமன், சீதை, லட்சுமணன் எல்லாரையும் அவன் தாங்குகின்றான், மொத்த ராஜ்யத்தையே தாங்குகின்றான். அப்ப ராம ராஜ்யத்தையோ ராமரையோ நினைக்கும் போது நம்ம யாரை மறந்துடக்கூடாது? அனுமாரை மறந்துடக்கூடாது. ஏனால் அனுமார் வந்து விட்டால் ராமர் வந்து விடுவார். அனுமார் வந்து விட்டாரே, ஏன்னா ராமர் வேற இடத்துல இல்லை, அவர் அனுமரோடையே இருக்கிறார். எங்க இருக்கிறார்? அவருடைய ஆத்மாவில இருக்கிறார். அதை நன்கு உணர்ந்தவன் நம்மை உணர வைத்தவன். எப்படி அந்த பரமாத்மா உள்ளுக்குள் இருக்கிறான் என்பதை உணர்ந்தவன் அனுமன், நமக்கு உணர வைத்தவன் அனுமன். அதனால ராமனை நினைக்கும் பொழுது, இந்த ராமருடைய அந்த கோயில் திறப்பு இதெல்லாம் நடக்கின்ற பொழுது நம்மை மிக முக்கியமா யாரை நினைக்கணும்? அனுமனை நினைக்க வேண்டும். அந்த அனுமனையே மனதில் எண்ணி வணங்க வேண்டும்.